நண்பர்களே, welcome to iyarkaiyai rasippavan. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மாபட்டினம் ஊராட்சி கழிவுநீர் வாய்க்காலை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா அம்மாபட்டினம் ஊராட்சி வடக்கு பகுதியில் அமைந்திருக்கும் கழிவுநீர் வாய்க்கால் அம்மாபட்டினம் ஊராட்சி வடக்கு பகுதி முழுவதும் உள்ள கழிவுநீர்கள் இந்த கால்வாய் வழியாக கடற்கரையில் கலக்கின்றது. இந்த கழிவுநீர் கால்வாயானது அம்மாபட்டினம் ஊராட்சி வடக்கு பகுதியில் முழுவதும் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்கள் வழியாக இந்த முக்கியமான கழிவுநீர் வாய்க்காலில் கலக்கிறது. இந்த கழிவுநீர் வாய்க்காலானது சுமார் 350 மீட்டர் நீளமுள்ள கழிவுநீர் கால்வாய். இதற்கு இதுவரை சீராக ஓடுவதற்கு வழித்தடம் இதுவரை அமைக்கவில்லை. இதனால் இந்த கழிவுநீர் கால்வாய் இல் உள்ள நீர்கள் அனைத்தும் அனைத்து இடங்களிலும் பரவி அந்த பகுதி முழுவதும் சதுப்பு நிலம் போல் தோற்றம் அளிக்கிறது. இதனால் விலங்குகள் மாட்டி இறக்கும் அபாயம் ஏற்பட்டு உள்ளது. இதற்காக எஸ்டிபிஐ கட்சி சார்பில் மற்றும் மீனவர் சங்கம் சார்பில் 24/2/2025 அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மீனவர் குறைதீர்ப்பு நாளன்று கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவூட்டல் மனு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் 24/4/2024 அன்று கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த நினைவூட்டல் மனுவிற்கும் எந்த ஒரு பதிலும் வரவில்லை. அதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு 8/7/2025 அன்று மனு கொடுக்கப்பட்டது. இதற்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. சுகாதாரம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது.
நோய் தொற்று ஏற்படும் அபாயம் மிகவும் உள்ளது. கால்நடைகள் மாட்டி இறக்கும் நிலை ஏற்படுகிறது. கால்நடை இறக்கும் நிலையில் துர்நாற்றங்கள் மற்றும் இந்த சாக்கடை துர்நாற்றங்கள் இந்த பகுதி முழுவதும் வீசுகின்றது. இதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்க எஸ்டிபிஐ கட்சி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த காணொளி வாயிலாக கோரிக்கை வைக்கப்படுகின்றனர். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இயற்கையை ரசிப்பவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகப்படியான லைக் அண்டு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.